வணக்கம் திண்டுக்கல் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்துக்கு ஆப்போசிட்ல சிவகாமி பாத்திர கடைன்னு ஒரு கடை இருக்குங்க. நம்ம திண்டுக்கல்ல இந்த ஆடி மாசத்துல எப்போ மழை பெய்யுது, புயல் அடிக்குது, வெயில் அடிக்குதுன்னே தெரியலங்க. இன்னைக்கு அடிச்ச வெயில்ல செம்ம ஹீட் ஆயிடுச்சு பாடி.
சரி,
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஏதாவது ஒரு குளிர்ச்சியான ஐட்டத்தை சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்த ஸ்பாட்டு தான் இந்த கடை.
இவங்க
இளநீர்ல ஒரு நொங்க போட்டு சப்ஜா விதை கொஞ்சம் போட்டு ஒரு மிக்சிங்கை போட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்பத்தை ஊற்றி கொஞ்சம் கொடுத்தா டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க.
டேஸ்ட்
ஒரு செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தான ஜூஸே சொல்லுவேன். அடுத்ததான் உங்க கடையில் வேற என்னென்ன ஃபேமஸாக போகும் சொல்லி கேட்டப்ப ப்ளூபெர்ரி மொஜிட்டோ சூப்பராக இருக்கும் தம்பி, குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு ஒரு மிக்சிங்கை போட்டு கொடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை போட்டாச்சு. பார்க்கறதுக்கே செம்ம கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க இது. டேஸ்ட் வைஸ் சொல்லணும்னா உண்மையிலே அல்டிமேட்டுங்க. நான் ப்ளூபெர்ரி மொஜிட்டோக்கு ஒரு ஃபேனே ஆயிட்டேன். நான் பண்ணுற சினாரியோல ரெட் பிரதர் பார்த்துட்டு குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிடிங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம திண்டுக்கல் செம்மேரி ஸ்கூல் சைடு போனீங்கன்னா மறக்காம ஒரு விசிட்டை போடுங்க. பாய் கை.